வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்க வந்திருக்கிறோம்னா பெங்களூர்ல இருக்கக்கூடிய சிக்பேட்டை சர்க்கிள்ல ராகவேந்திரா ஹோட்டலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய எம்பி ஜுவல்லரி யுவதி, அதாவது அவங்களுடைய பிராண்ட் வந்து யுவதி, மிகப்பெரிய jewellery and fancy goods shop, wholesale shop. இது மொத்தம் 2 கடை. இதுதான் வந்து செகண்ட் பிரான்ச்சு. இது சிக்பேட்டை சர்க்கிள்ல மெயின்ல இருக்குது. இது இந்த ஷாப்ல என்னன்னா மிகப்பெரிய பிரீமியம் குவாலிட்டி ஜுவல்லரி தான் இருக்குது. இந்த ஷாப்ல எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி தான், சூப்பரா இருக்கும். 10,000 ரூபாய் 12,000 ரூபாய் மதிப்புள்ள உள்ள ஜுவல்லரிஸ் எல்லாம் வெறும் 35, அதாவது 3500 அப்படி இருக்கும். தொடர்ச்சியா வீடியோ பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
இந்த மெட்டீரியல் என்ன சார்?
இது மேட் மெட்டீரியல் வரும் அண்ணா. இது பாருங்க, ஃபுல் காம்போ வரும்.
ஓகே Okay.
Short long matte finishing combo.
ah, இதெல்லாம் எவ்வளோ ஹோல்சேல் ப்ரைஸு?
ஹோல்சேல் ரேட் வரும் உங்களுக்கு 800, 700 ஸ்டார்டிங்.
ஓ, 700லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Okay okay
இது பாருங்க, இது லாங் வேணும்னு லாங் இருக்கு.
okay okay okay.
Matte finishing full combo with earring வரும்.
இது ப்ரீமியம் குவாலிட்டியா?
பிரீமியம் குவாலிட்டி காப்பர் டீக்கா வரும்.
காப்பர். ஆ, ஓகே ஓகே.
காப்பர்னு ஸ்டார்டிங் ரேட் 500 ரூபாய் வரும்.
500 ரூபாயிலேருந்து ஹோல்சேல் ப்ரைஸு.
ஹோல்சேல் ப்ரைஸ் நல்லா இருக்கு குவாலிட்டி.
ஓகே. ஆனால் ரீட்டைல்லாம் ஹெவி ரேட் இல்லை சார்?
ரீட்டைல்னா வந்து 1000 ரூபாய், 800, 900.
Okay okay.
Okay.
இதெல்லாம் சார்?
இது பெல்ட் வரும், copper belt, premium quality.
okay, Premium quality. இது எவ்வளோ சார்?
இது வந்து 1500 ரூபாய் ஸ்டார்டிங் ரேட்டு.
ஓ, அந்த இதுலேருந்து வருது. Okay Okay.
Premium quality.
இது எல்லாமே ஸ்டார்டிங் அவ்வளோதானா சார்?
நல்லா குவாலிட்டி வரும், ஃபுல் கோல்டு தர
ஓகே ஓகே. கோல்டு மாதிரி இருக்கும்ல. இது எவ்வளோ சார்? அதே ரேட்டு தானே? 1000.
இது ரேட் சேம், கலர் வரும் different, pink, green, blue.
ஓ, same. Okay okay okay. பாருங்கள்.
இது பாருங்க, காப்பர் லாங் செயின் ஸ்டார்டிங் ரேட் 1500 ரூபாய்.
ஆ, இது எவ்வளோ சார்? இது என்ன chain sir?
Copper premium quality.
Okay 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 okay. ஆமாம் சார்.
இது ஷார்ட் நெக்லஸ் வரும், copper copper with AD stone, quality நல்லா இருக்கு.
Short necklace. Okay. இது எவ்வளோ சார் வரும் ப்ரைஸு?
இதுக்கு ஸ்டார்டிங் ரேட் 600 ரூபாய் வரும்.
600 ரூபாய். ஓகே, அவ்வளோதான்.
அவள் தானா 600 ரூபாய் ஸ்டார்டிங் ரேட்.
ஓகே ஓகே. இது சார்? இந்த இது ஏடிங்களா?
ஏடி சில்வர் வரும், ஏடி கான்செப்ட் சில்வர்.
சில்வர்ல? இதெல்லாம் எவ்வளோ சார்?
ஏடி இது ஸ்டார்டிங் ரேட் 1000 ரூபாய் வரும். சோக்கர்.
1000 ரூபாய். எல்லாமே அவ்வளோதான். 1000 ரூபாய் வருது பாருங்க ஸ்டார்டிங் ரேட்டு. இது கீழே சார்?
கீழே இருக்கிறது மேட் நெக்லஸ் ஃபுல் செட் 1500 ரூபாய் ஃபுல் செட் வரும்.
okay. இது ஓகே ஓகே சார். ஓகே. இதெல்லாம் சார்? இது
இது காப்பர் லாங் வித் ஷார்ட் வரும், Premium quality brass item.
okay. ஓ,
3000 ரூபாய் ஸ்டார்டிங் ரேட் வரும்.
ஆ, ஓகே ஓகே சார்.
நல்லா குவாலிட்டி வரும், ஃப்ரெஷ்.
இது நெக்ஸ்ட்டு?
நெக்ஸ்ட் ஏடி இது வேணும்னா American diamond with full set, green colour pearl, purple, red colour வரும் வேறு வேறு.
ஓகே ஓகே. அமெரிக்கன் டைமண்ட் எவ்வளோ சார்?
இது சார் வரும் 3500 ரூபாய் ஸ்டார்டிங் ரேட்.
3500 ரூபாய். Okay okay.
இதெல்லாம் மேரேஜுக்கு இந்த மாதிரி இதுக்கு எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் பண்ணுறது.
மேரேஜ்க்கு இது மாதிரி என் ஃபங்க்ஷன் இருக்கேன்னு போடணும். இது பாருங்க, பிரீமியம் நகாசி ஐட்டம் இருக்கு, gold full Repolishable item.
gold. Okay okay. இதுவும் ஓ okay Okay, எல்லாமே ப்ரீமியம்.
இது ஸ்டார்டிங் 5000 rupees, premium quality. இது பாருங்க, விக்டோரியன் வேணும்னு விக்டோரியனே இருக்கு நம்ம கடையில்.
ஓ, Victorian chain.
Victorian necklace with dollar chain.
Okay okay. Victorian necklace. Okay, இது எவ்வளோ சார்?
இது ஃபுல் செட் 3000 rupees வரும்.
3000 rupees. Okay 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 sir.
ரெண்டு இயரிங் வரும்.
அது வாங்கி சார், அப்படியே வச்சு.
காப்பர் குவாலிட்டி வரும், premium 1800.
Premium. Okay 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 sir.
Matte finishing வேணும்னா 900.
Okay okay sir.
இப்போ நம்ம சிக்பேட்டை சர்க்கிள்ல இருந்து உள்ளார வந்தோம்னா எம்பி ஜுவல்லர்ஸ் அப்படிங்கிற மிகப்பெரிய ஹோல்சேல் மேனுஃபேக்சரிங் ஷாப்பு தான். இவங்க தான் மெயின் டீலரு. இந்த கடையில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ கஸ்டமர்ஸ் வந்து ஹோல்சேலில் வாங்கிட்டு போவாங்க. வியாபாரம் பண்ணுறவங்க சரி, ஏதாவது ஃபேமிலி ஃபங்க்ஷனாக இருந்தாலும் மொத்த மொத்தமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இப்படி அவங்க பிராண்ட் யுவதி அப்படிங்கிற பேரில் பிராண்டில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதில் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தராங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஷாப் ரொம்ப முக்கியமானது. ஆன்லைனில் நாங்கள் நம்பர் தரோம். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. இது செகண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஃபேன்சி ஐட்டம், தோடுல இருந்து கிளிப்ல இருந்து ரப்பர்ல இருந்து எல்லாமே தராங்க.
தள்ளி விடுங்களேன்.
ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸு. உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணி ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க. அவங்க இமிடியேட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, பெஸ்ட்டாகவும் பண்ணி தருவாங்க. ஏன்னா மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பு. இந்த வீடியோவை முழுசாக பார்க்குறது மூலிமா உங்களுக்கு உண்மையாகவே இது பயனுள்ள வீடியோவாக இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. தொடர்ச்சியாக இது போல் வீடியோ வரும், வாங்க பார்க்கலாம்.
என்ன ஐட்டம்?
இது necklace, antique jewellery necklace set.
ஆ, Okay. இது எவ்வளோ ஸ்டார்டிங் ப்ரைஸு?
இதெல்லாம் 180, 200 அந்த ஸ்டார்டிங், 120 ஆ ரேஞ்ச்.
ஓகே ஓகே. இது எல்லாமே ஓகே ஓகே
இது ஃபுல்லாக ஒன் ஐட்டம் இருக்கு. ஒன் பாக்ஸ்ல ஒன் ஐட்டம் வரும்.
ஓகே
அது பாருங்க, இது வேறு வேறு ஐட்டம், இந்த மாதிரி கலரே வரும்.
ஓகே. இது எவ்வளோ இதெல்லாம்?
எவ்வளோ? 180, 195, 200, இந்த மாதிரி 120 ரேஞ்ச் ஸ்டார்டிங் இருக்கு.
ஓகே. இது என்ன டிசைன் சார்?
இது நெக்லஸ்.
நெக்லஸ். ஓகே. இது 180 தான்.
ஃபுல்லு இல்லை, இது ಸ್ವಲ್ಪ ரேஞ்ச் ஜாஸ்தி ஆகும். இது ஃபுல்லு கிராண்டாக இருக்கு.
ஆ, கிராண்டு. ஆ
ஆ, பாருங்க, இந்த மாதிரி கலர் வரும், கலரு
ஆ, வேறு வேறு கலர் வரும்.
பாருங்க, இந்த மாதிரி.
சூப்பர்.
இதெல்லாம் ஆன்லைன் ஜாஸ்தி போகுது ஐட்டம் எல்லாம்.
Okay okay. இது நெக்லஸ் தான்.
ஆ சார்,
இது என்ன டிசைனு?
இது நெக்லஸ் மேட்டுக்கு.
ஓகே. இது எவ்வளோ ப்ரைஸ் வரும்?
இது 215 ஆ ரேஞ்ச். இந்த மாதிரி பாருங்க, இது வேறு வேறு.
ஓ, வேறு வேறு கலர், வேறு வேறு டிசைனு.
ஆ சார், வேறு வேறு ஐட்டம், டிசைனு.
ஓ, இது என்ன பிரதர்?
ஓகே, இது லாங் செயின். இது லாங் செயின், இந்த மாதிரி ஃபுல்லாக முத்திந்து.
ஆ, செயின் எவ்வளோ? எவ்வளோ?
இது 385 ஆ ரேஞ்ச், 365, 385.
385ல ஸ்டார்ட் ஆகுது. ஓகே.
கம்மி. இது பாருங்க, இது 150.
இது எவ்வளோ? 150.
ஆ சார், இந்த மாதிரி முத்தி செயின் இருக்கு.
ஓ, 150.
வித் ஜும்கி.
ஜிமிக்கோட 150. Okay okay.
Long இருக்கு.
ஓ, இது செயினுங்களா?
ஃபுல்லாக. ಹಾಂ சார்.
ஆ, இது எவ்வளோ?
ಇದು 340, 280.
ஓ, அந்த ரேஞ்சில் வருது.
ಹಾಂ சார்.
ஓகே.
பாருங்க, போல் செயின், போல் செயின்.
ஓகே. ஓ, ஓகே, காப்பர் டைப்பில்.
காப்பர் போல் செயின் டைப்பு. ಹಾಂ சார்.
ஓகே, இதுவும் அதே ரேஞ்சு தான் வருதுங்களா?
ಇದು 390 ಆ ರೇಂಜ್.
390.
இந்த மாதிரி சேம் ப்ரீமியம் இருக்கு.
ஓகே ஓகே.
வந்தா இது லாங் செயின்.
ஆ, இது என்ன பிரதர்? ஆ, long chain. இது என்ன ரேட்டு வருது?
லாங் ஆராமா. இதெல்லாம் 270, 280.
Okay okay.
ಎಲ್ಲಿ 200 ஸ்டார்டிங் இருக்கு.
200லேருந்து.
அதான் இந்த மாதிரி இது பாருங்க, ஹஜூர் போல.
ஓ, இது என்ன? ஓ,
அது ஜாஸ்தி போக செல்லிங். இது ஃபுல்லாக ட்ரெண்டிங் ஐட்டமா.
Trending item. Okay okay. ஓ, சாமி சிலை வச்சு.
பாருங்க இந்த மாதிரி.
இது எவ்வளோ பிரதர்?
இதெல்லாம் 370, 385, 360 ಆ ರೇಂಜ್ வரும்.
ஓ, ஹோல்சேல் ப்ரைஸு.
லாங் சோட்டி வேணும், லாங் சோட்டி ஃபுல்லாக.
ஓ, இது எதுக்கு பிரதர் யூஸ் பண்ணுவாங்க?
இது ஃபுல்லாக லாங் சோட்டி இருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி இது 680 ಇದೆ. ಆಮೇಲೆ 740, 515,
ஓ, 550 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது.
480 ಆ ರೇಂಜ್. ಕಮ್ಮಿದು வேணும், ಕಮ್ಮಿದು இருக்கு. இந்த மாதிரி இது ஃபுல்லாக லாங் செயின், லாங் சோட்டி.
ஆ, ஓகே.
இந்த மாதிரி வேறு வேறு டிசைன், Collection வேறு வேறு இருக்கு.
இது எதுக்கு போடுவாங்க? கழுத்தில் தானே போடுறது?
இது பேக் சைடு ಹಾಕೋದು.
ஓ, பின்னாடி சட்டைக்கு.
ಹಾಂ ಸರ್, ಹಾಂ ಸರ್, ಚೋಟಿ.
ஆ, Okay okay.
இந்த மாதிரி மீடியம் ಲೆಂತಲ್ಲಿ வேணும், மீடியம் ಲೆಂತ್ இருக்கு.
ஜடை, ஜடைக்கு போடுறது. ஆமாம் ஆமாம், இந்த கல்யாண ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் போடுறது.
ಹಾಂ ಸರ್.
ஓ, இங்கே பாருங்கள்.
மீடியம் லென்த் இந்த மாதிரி கலர் வேணும், கலர் இருக்கு.
Okay okay.
Small type வேணும், ஸ்மால் சைஸ் டைப்பா.
ஓ, சின்ன இதுலையும் இருக்குது.
ಹಾಂ சார்.
சின்ன பொண்ணுங்களுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதெல்லாம் 120 ಆ ರೇಂಜ್ ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್.
120 இந்த மாதிரி இது சின்னது.
ಹಾಂ ಸರ್.
Okay okay
120, 175 இந்த மாதிரி இருக்கு.
ஓகே. தெரியலையே. இது என்ன பிரதர்?
ಇದು ವಂಕಿ ಕೈಗೆ ಹಾಕೋದು.
ஆ, ஓ, கையில் போடுறது.
ಹಾಂ ಸರ್.
ஆ, இது எவ்வளோ பிரதர்?
ಇದು 335 ಆ ರೇಂಜ್.
ஓ, பாருங்க.
இந்த மாதிரி ನೀವು ಕಮ್ಮಿ வேணும், ಕಮ್ಮಿ இருக்கு ನಮ್ಮ ಹತ್ರ ಇದು.
ஓ, Okay okay.
இந்த மாதிரி வேறு வேறு டிசைன் Collection இருக்கு ஃபுல்லாக.
Okay okay.
இந்த மாதிரி ஜும்கி இருக்கு. இது சின்ன சைஸு.
ஜிமிக்கி எவ்வளோ? ஆ, 58 அந்த ரேஞ்சுக்கு வருது.
இதெல்லாம் 58. ಹಾಂ ಸರ್.
Okay okay
வேறு குவாலிட்டி கம்மி வேணும், கம்மிದು இருக்கு. இது கம்மிದು வரும் 42 ಆ ರೇಂಜ್.
ஓகே. இது 42ங்களா?
ಇಲ್ಲ, ಇದು 58. ಇದು குவாலிட்டி நல்லா இருக்கு.
58. Okay okay.
இது குவாலிட்டியில் கம்ப்ளைண்ட் ஆகுதா?
ஆ, பெரிய சைஸு.
ಹಾಂ சார், பெரிய சைஸு.
ஆ, இது எவ்வளோ பெரிய சைஸு ஜிமிக்கி?
இது 130. இந்த மாதிரி 72 ಆ ರೇಂಜ್ ஸ்டார்டிங் ஆகும்.
ஆ, Okay okay.
130, 138, 115.
ஓ, இது எவ்வளோ பிரதர்? ஆ ஆ, அந்த மாதிரி.
ಹಾಂ சார்.
ஓகே ஓகே. இது எவ்வளோ பிரதர்?
ಇದು 42.
42. Okay okay okay.
பெரிய size 42. 72.
72 rupees.
ಹಾಂ சார்.
Okay okay. பாருங்க.
ஐட்டம் ತುಂಬ நல்லா இருக்கு இது.
ஆ,
பாருங்க, ஃபுல் ட்ரெண்டிங் ஐட்டம் இது.
ட்ரெண்டிங் ஐட்டம். இது எவ்வளோ பிரதர்?
இது 102 இந்த மாதிரி.
Okay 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 okay.
என்ன?
ஆ, எவ்வளோ பெல்ட்டு?
இது 150, 140 ಆ ರೇಂಜ್ ஸ்டார்டிங் ஆகும்.
எவ்வளோ?
150, 160.
150. ஆ, 150, 160லேருந்து. ஓகே ஓகே. இங்கே பாருங்கள் பெல்ட்டு.
இந்த மாதிரி வேறு வேறு மாடல் இருக்கு சின்ன பெண்ணಲ್ಲಿ.
ஆ,
आपको will counter पे उधर ही.
Okay okay. இதெல்லாம் பிரதர்?
இதெல்லாம் 150.
150. Okay, 150 ரேஞ்சு.
ಹಾಂ ಸರ್. ಆಮೇಲೆ ಸ್ವಲ್ಪ ಗ್ರ್ಯಾಂಡಲ್ಲಿ வேணும், ಗ್ರ್ಯಾಂಡಲ್ಲೇ இருக்கு பாருங்க.
கிராண்டாக வேணும்னா ஓ, இந்த மாதிரி இதெல்லாம் டிசைனு 460 அந்த ரேஞ்சு.
இது 460.
Okay okay.
இந்த மாதிரி மாடல் வேணும், மாடல் இருக்கு வேறு வேறு.
பாருங்கள், கிராண்டாக இருக்குதுங்க. ஓகே ஓகே
இதுக்குன்னு கிராண்ட் வேணும், இதுக்குன்னு கிராண்டே இருக்கு
ஓகே.
இந்த மாதிரி.
ஓ, இதெல்லாம் எந்த ரேஞ்சு பிரதர் ப்ரைஸு?
இது 490, 525.
490, 595 அந்த மாதிரி. ஓகே ஓகே.
பாலாஜி
ஆக்சுவலாக இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கிராண்ட் ஐட்டம். ஆனால் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் இப்படி தான் இருக்கும். வெளியிலலாம் ரீட்டைல்லாம் பார்த்தீங்கன்னா 3500, 5000 இப்படின்னு கூட விற்பாங்க. இது வந்து திருமணத்துக்கு, மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு, அதுக்கப்புறம் வளகாப்புக்கு, அதுக்கப்புறம் பொண்ணுங்க வயசுக்கு வந்தால் திரட்டி வைக்கிறாங்களா, அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. இதுவுமே வேறு வேறு டிசைனில் நான் போடுற ஒட்டியானம் எல்லாமே வந்து சின்ன குழந்தைங்க அடல்ட்டு, அதுக்கப்புறம் பெரியவங்க, வயசானவங்க எல்லாத்துக்குமே இருக்குது. இதெல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கு போடுறது எல்லாமே சூப்பராக இருக்கும், கிராண்ட் ஐட்டமாக இருக்கும். தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் ஹோல்சேல் ப்ரைஸில் தராங்க. இது உங்களுக்கான வீடியோ, வாங்க பார்க்கலாம்.
இதெல்லாம் என்ன பிரதர்?
இதெல்லாம் சைடு மாட்டி.
ஓ, சைடில் மாட்டுறது.
ಹಾಂ ಬಾಸ್, சைடு மாட்டி.
காதுக்கா?
ಹಾಂ, இந்த மாதிரி
ஓ, ஓகே.
வேறு வேறு ஐட்டம் இருக்கு பாருங்க.
வேறு வேறு டிசைனு. Okay okay. இதெல்லாம் எவ்வளோ இருக்கும் ரேஞ்சு?
இது 288, 315, 345 இந்த மாதிரி.
350 அந்த மாதிரி. ஓ, Okay okay okay.
இந்த மாதிரி சிம்பிள் வேணும், சிம்பிள் 150.
இது எவ்வளோ? 150லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ಹಾಂ பாஸ், 52.
ஓகே, 51 தான் இதெல்லாம்.
ಹಾಂ சார்,
இதெல்லாம் 51 ரேஞ்சு பாருங்கள்.
51, 52 இந்த மாதிரி ஆகும் கம்மி ரேஞ்சಲ್ಲಿ.
52 வந்து ரேட்டு. Okay okay. இது என்ன?
பைட்லே பட்டா டிக்கா.
ஆ, ஓகே. இந்த காதுக்கு போடுற மாதிரி நெத்திச்சுடி. ஓ, நெத்தியில் வைக்கிறது நெத்திச்சுடி.
ಹಾಂ ಬಾಸ್, 950.
இது எவ்வளோ?
ಇದೆಲ್ಲ 51, 48, 66 இந்த மாதிரி.
51, 48, 66 அந்த ரேஞ்சு. Okay okay.
ಹಾಂ சார்.
எல்லாமே ஒவ்வொரு டிசைன் இருக்குதுல்ல.
கம்மி கம்மி 36 ஆகும்.
இது 36.
ಹಾಂ ಬಾಸ್.
இங்கே பாருங்கள், நெத்திச்சுடி 36லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் என்ன பிரதர்?
ಇದೆಲ್ಲ ಕಾಂಬೋ ಸೆಟ್.
Combo set.
ಹಾಂ ಸರ್.
இது எவ்வளோ?
ಇದು 950, 1800.
ஆ, ஓகே ஓகே.
ಆಮೇಲೆ ಕಮ್ಮಿ ಕಮ್ಮಿ இருக்கு. ಇದು ನಾನು 400 ஸ்டார்டிங் ஆகும்.
400லேருந்து.
400 ஸ்டார்டிங்.
இது 400ஆ?
இது 500, 500, 435.
500. இது என்ன சொல்லுவாங்க?
இது காம்போ செட்டு, லாங் ஷார்ட்டு, ಆಮೇಲೆ ವಿತ್ ಜುಮ್ಕಿ.
காம்போ செட்டு நெக்லஸா? லாங் ஷர்ட்டு வித் ஜிமிக்கியோட. Okay okay.
ಇದು 435.
இப்போ 500 அந்த மாதிரி ரேஞ்ச். இதெல்லாம் வருது பெல்ட்டோடையா?
ಹಾಂ sir, 595 with belt.
ஆ 595.
ಹಾಂ ಸರ್.
ஓ, அவ்வளோதான். Okay okay. இந்த
ಇದು ಫುಲ್ ರಬ್ಬರ್ ಬ್ಯಾಂಡ್ இருக்கு. ಆಮೇಲೆ ಇದು 84.
84 ஒரு பாக்ஸு.
ಇದು 60 rupees box.
60 rupees.
ಇದು 66.
66.
இந்த மாதிரி வேறு வேறு ஐட்டம் இருக்குது.
ஸ்டார்டிங் எவ்வளோ தொடங்குது?
ಇದು 168.
168. Okay okay.
இதில் 54 அந்த ஸ்டார்டிங் இருக்கு.
ஆ, okay okay.
54 full red இருக்கு, full red, white, side clip.
54. Side clip.
ಹಾಂ ಸರ್.
இதெல்லாம் எவ்வளோ போகிறது ஸ்டார்டிங் ப்ரைஸு?
ಇದರಲ್ಲಿ 90, 85, 120 ಆ ರೇಂಜ್ ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ ಆವು.
90, 85, 1 இந்த மாதிரி.
ಹಾಂ ಸರ್.
ஓகே ஓகே. பாருங்கள், இதெல்லாம் 95லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஒரு கிளிப்பு.
ಹ್ಞೂ ಹಾಂ ಸರ್.
இதுவும் அதே ரேஞ்சு தானா?
ಇದೆಲ್ಲ ಐಟಮ್ ಬೇರೆ ಬೇರೆ ಐಟಮ್ ಪ್ರಕಾರ ರೇಟ್ இருக்கு.
ஆ, பாருங்கள், எல்லாம் வேறு வேறு டிசைனு.
ಇದು 90 ರುಪೀಸಾ.
எவ்வளோ?
ಇದು 90 ರುಪೀಸಾ.
90 ருபீஸ்.
ಇದು 120, ಇದು 174.
ஓ, 120. ஒரு அட்டை ஒன்றும் பார்த்தீங்கன்னா 90 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 74, 120 இந்த மாதிரி.
ಬೇರೆ ಬೇರೆ மாடல் இருக்கு.
அடுத்தது இந்த கிளிப்பு பொறுத்த
ಇದು ಸೈಡ್ ಕ್ಲಿಪ್, ಇದು 98, ಫುಲ್ ಶೀಟ್ 98.
9. ஓ, 98 ஒரு இது ஃபுல்லாக பாருங்கள், கிராண்டாக இருக்குது.
ಹಾಂ ಸರ್.
இது எல்லாமே அந்த ரேஞ்சு தான்ல?
ಹಾಂ ಬಾಸ್.
96.
170, 180 ಆ ರೇಂಜ್.
ஓ, 96லேருந்து 120, 18, 17.
90, 170, 180 ಆ ರೇಂಜ್.
ஓகே.
ಇದೆಲ್ಲ ಫ್ಲವರ್ ದಂಡು ಫ್ಲವರ್.
ஃப்ளவர் இது. ஓ, ஜடைக்கு போடுறது.
ಹಾಂ ಸರ್.
இதெல்லாம் எவ்வளோ?
ಇದು 48. ಇದು ಬಾಕ್ಸ್ ಫ್ಲವರ್ ಇದೆ ಫಸ್ಟ್ ಮೇಲೆ ಇದು. ಇದು 40 ರುಪೀಸ್.
ஆ ஆ 40 ருபீஸு. இது 48.
இந்த மாதிரி ಇದು 48, 40 ರುಪೀಸ್ ಆ ರೇಂಜ್. ಬೇರೆ ಬೇರೆ ಐಟಮ್ ಪ್ರಕಾರ ರೇಟ್.
Okay okay.
ಇದು ಹೇರ್ ನೆಟ್.
ஆ, okay okay. இதெல்லாம் எவ்வளோ?
ಇದೆಲ್ಲ 84, 80 ಆ ರೇಂಜ್.
ஓகே. இது இந்த முடியெல்லாம் சௌரி முடி.
ಇದು ಫುಲ್ ಹೇರ್ ಇದೆ.
ஆ,
ಇದು 190 ಆ ರೇಂಜ್ ಸ್ಟಾರ್ಟ್ ಆವು.
190லேருந்து.
ಹಾಂ sir.
Okay okay
190, 230, 240.
okay okay okay. பாருங்கள், இந்த இது.
ಇದು ಫುಲ್ ಸ್ಟಿಕ್ಕರ್.
ஆ, ஸ்டிக்கர்லாம் எவ்வளோ பிரதர்?
ಸ್ಟಿಕ್ಕರ್ ನಮ್ಮ ಹತ್ರ 72, 75, 78.
78, 75. அப்புறம் ஓ, பாருங்கள், இதெல்லாமே டிசைனாக இருக்குது.
ಈ மாதிரி ಬೇರೆ ಬೇರೆ ಐಟಮ್ ಪ್ರಕಾರ ರೇಟ್ இருக்கு. ಇದು 75 ಫುಲ್ ಶೀಟ್.
ஆ, 75.
ಹಾಂ ಸರ್.
இது ஃபுல்லாக 75 அந்த மாதிரி தான் எல்லாமே இல்லை? 72. Rubber band.
ಹಾಂ ಸರ್. ಇದು 42 இந்த மாதிரி ஆகும்.
ஆ, இதில் 42லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ಹಾಂ ಸರ್. 42, ಇದು 38, 38 ಬಾಕ್ಸ್.
38. ஓகே, ஒரு பாக்கெட் 38.
ಆಮೇಲೆ ಇದು ಕ್ರಾಂಚಿ ಕ್ರಾಂಚಿ ಸರ್.
இது எவ்வளோ? இது எவ்வளோ?
ಇದು 60 rupees packet.
60 rupees. Okay okay.
ಹಾಂ, 5 ರೂಪಾಯಿ ಒಂದು ಪೀಸ್ ಬரும்.
5 பீஸ் 5 ரூபாவா?
ಹಾಂ.
ஓகே. இதெல்லாம் இதுவும் அப்படி தானே?
ಇದು 144 ಪ್ಯಾಕೆಟ್.
144.
ಸ್ವಲ್ಪ ದೊಡ್ಡದು ಸೈಜ್ ಕ್ರಾಂಚಿ ಸರ್.
ஆ, பீஸு.
ಇದು 12 ರುಪೀಸ್ ಆகும்.
Okay okay. இதுவும் அப்படி தானே?
ಇದು gift box, gift box இந்த மாதிரி ಬೇರೆ ಬೇರೆ.
Gift. Okay okay.
ಇದು ರಬ್ಬರ್ ಬ್ಯಾಂಡ್ 240 இந்த மாதிரி ஆகும். ಇದು 36
Rubber band 240, 36.
இந்த மாதிரி ஆகும்.
ஓ,
ಇದು ಬಾಕ್ಸಲ್ಲಿ
ஆ,
100 இந்த மாதிரி ಬೇರೆ ಬೇರೆ ರೇಟ್. 126.
126.
ಹಾಂ sir.
Okay okay.
Fancy type rubber band 100 rupees start ஆகும்.
100 ருபீஸா?
ಹಾಂ ಸರ್.
ஓகே.
100 ರುಪೀಸ್ ಬೇರೆ ಬೇರೆ ಐಟಮ್ இருக்கு. 245, 145, 115.
ஆ, 145, 245. ஆ, okay okay.
ಇದು 115.
ஆ, இது ஓகே.
மாதிரி ஃபுல் சில்வர் சில்வர்.
இது 255 இந்த மாதிரி.
எவ்வளோ?
255, 240.
255, 240. Okay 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 okay.
இது 120.
120.
ಹಾಂ ಸರ್, ಸಿಲ್ವರ್ ಕಮ್ಮಿ ನೋಡು, ಕಮ್ಮಿ ಇದು.
ஓகே, 120. ஓகே.
இதே மாதிரி நெக்லஸ் செட் வேணும், நெக்லஸ் செட் இருக்குது.
ஓ, நெக்லஸ் செட்டு. இது எவ்வளோ?
இதுல 125, 175 இந்த மாதிரி வேறு வேறு ஐட்டம் பிரகாரம் ரேட் இருக்குது.
ஓ, ஓகே.
ரேட் உங்களுக்கு ஃபுல் கேரண்டி.
இது எவ்வளோ?
இது 175 இந்த மாதிரி வேறு வேறு ஐட்டம் பிரகாரம் rate.
175. ஓகே.
Necklace.
Necklace. Okay okay. சின்ன குழந்தைங்க போடுறது ஸ்டோன் நெக்.
ஸ்டோன் நெக்லஸ் கம்மி இது ஐட்டம்.
ஆ, இது எவ்வளோ?
இது 110, 160, 180, 80, 76 இந்த மாதிரி ஐட்டம் பிரகாரம்.
ஆ ஆ, 110. ஓகே ஓகே. 110 ரூபா, 108 ரூபா, 120 ரூபா அந்த மாதிரி.
இது 95.
இது 95 ரூபா.
ಹಾಂ ಸರ್, 95 ಬಟರ್ಫ್ಲೈ ಇದು.
ஆ ஆ, butterfly.
Choker இருக்கு.
Okay.
125.
125. Okay okay, 125.
ಇದು AD second copy,
ஆ, ஏடியோட second copy.
Indian AD.
Ah, Indian AD. Okay.
இது கம்மி கம்மி 27, 24.
இது 27ஆ?
ಹಾಂ ಸರ್,
ஆ ஆ. இது ஏடியா?
With earring.
ஆ, இயரிங்கோட 27.
ಹಾಂ sir, Colour colour இருக்கு வேறு வேறு.
Okay okay okay. 27 தான் மக்களே.
27, இது 27 வரும். கோல்டு Rainbow stone.
27 தான். Okay okay okay. இது இந்த இது இது அது 42.
இது 42.
ஓகே ஓகே, அவ்வளோதான் 42.
ಹಾಂ ಸರ್, இது பாருங்க, கிளச்ச கிளிப்பு.
ஆ, கிளிப்பு எவ்வளோ?
ಹಾಂ சார், பட்டர்ஃப்ளை 7 ருபீஸ் ஆகும்.
7 ருபீஸ்.
இதில் கம்மிது இருக்கு, கம்மிது 3.5 இந்த மாதிரி ஃபுல்லு.
ஓகே. ஆ, 7 ருபீஸு.
இது ನೋಡಿ 7 ருபீஸு.
7 ருபீஸு.
ಹಾಂ சார், எனக்கு கம்மிது கம்மிது இந்த மாதிரி இருக்கு.
இது எவ்வளோ?
3.5, 3.5.
ஓ, 3 ரூபா. ஓகே, 3 ரூபா அது ஒரு பீஸு.
ಹಾಂ, இது கம்மிது ஃபுல்லு 3.5 இந்த மாதிரி.
ஓகே, 3 ரூபா.
குவாலிட்டி நல்லா இருக்குன்னு ಬೇಕಂದರೆ ಇದು ಆಕ್ಸಿಂದು, ಇದು 8 ருபீஸ் பனானா கிளிப் இருக்கு.
இதெல்லாம் 3 ரூபால்ல? இது எவ்வளோ?
அன்பிரேக்கபிள் 8.
இதெல்லாம் 3 ரூபா. 8 ரூபா.
ಹಾಂ ಸರ್, ಇದು அன்பிரேக்கபிள்.
இந்த இது 8 ரூபா.
ಹಾಂ ಬಾಸ್,
ஆ, பாருங்கள், இது ஃபுல்லாக 8 ரூபா
ಒನ್.
ஒரு பீஸு.
ಹಾಂ, வேணுது ஜும்கி இருக்கு, ஃபேன்சி ஜும்கி.
ஒரு பீஸ் 8 ரூபா. ஜிமிக்கி எவ்வளோ சார்?
ಹಾಂ, இது 42 இந்த மாதிரி, 22, 48, 47, 46.
42 range. Okay okay. இது எவ்வளோ?
இது 47.
47. ஓகே.
கலர் வேணும், கலர் இருக்கு வேறு வேறு.
ஆ, வேறு வேறு கலரு.
2.
ஓ, 22வா? ஓகே, 22.
ஐட்டம் பிரகாரம் ரேட் இது.
ஓ, 22. Okay okay.
Silver வேணும், சில்வர் இருக்கு இந்த மாதிரி 44.
44.
ಹಾಂ சார்,
ஓகே, 44. இது எவ்வளோ?
ஹேங்கிங் 26.
26. Okay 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 okay.
colour இருக்கு வேறு வேறு.
இதெல்லாம் எவ்வளோ?
ஏடி டைப் வேணும், ஏடி டைப்பு 72.
72.
கலர் வேணும், கலர் இருக்கு வேறு வேறு.
ஓ, வேறு வேறு கலர் இருக்குது பாருங்கள். 72 ருபீஸு.
ಹಾಂ சார், ஃபுல்லாக கிராண்டுக்கு முத்து இருக்கு ஃபுல்லாக.
ஓகே.
ருபீஸு.
பாருங்க, 72.
ಇದೆಲ್ಲ 40 ருபீஸ் ஸ்டார்ட் ஆகும். 40, 115.
ஓ, 40 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த தோடெல்லாம் பாருங்கள், 40 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள்.
40 ಅಂದರೆ 100, 120.
அதான் 40 ரூபாயிலேருந்து 100 ரூபா, 120 ரூபா அப்படி எல்லாமே இருக்குது.
180. ಹಾಂ ಸರ್.
ஓகே, இதெல்லாம் என்ன பிரதர்?
ಇದು fancy earring.
Fancy earring. Okay, இதெல்லாம் எவ்வளோ?
23 ಚೆರಿ.
இருங்க இருங்க, 23ஆ?
ಹಾಂ ಸರ್.
ஓகே, சரி, பழம் மாதிரி. எவ்வளோ இது?
ಇದು ಕಮ್ಮಿ 20 ರುಪೀಸ್ இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும்.
இது 20 ருபீஸா?
ಹಾಂ ಸರ್.
ஓகே ஓகே, சரி பழம் மாதிரி.
வேறு
Okay okay, 26, 20.
ಹಾಂ sir. ಇವಾಗ New Collection 20 rupees ಬಟರ್ಫ್ಲೈಲಿ.
ஓ ஓ, 20 rupees. Okay, butterfly. இது எவ்வளோ பிரதர்?
பாருங்க, 85, 56, 66 இந்த மாதிரி ரேட்டு.
85. ஓகே,
எல்லா ஐட்டம் வரும். Earring, fancy earring இந்த மாதிரி.
ஆ, Fancy earring
ಹಾಂ சார்.
தோடு பார்த்தீங்களா?
பாருங்க, இது 63 இந்த மாதிரி, 66,
63 இந்த மாதிரி இருக்குது. 66, ஓகே, 58 அந்த ரேஞ்சில் இருக்குது.
58.
ஓகே, என்ன மக்களே, வீடியோ பார்த்தீங்களா? உண்மையாகவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா அவ்வளோ கம்மி ப்ரைஸில் தராங்க. தொடர்ச்சியாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. இது போல் வீடியோக்கள் தொடர்ச்சியாக வரும். உங்களுக்கு எந்த பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசையாக இருந்தால் இம்மிடியேட்டாக இந்த கடையை ஷாப்பை காண்டாக்ட் பண்ணுங்கள். பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் இம்மிடியேட்டாக இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணி உங்களோட டீட்டெயிலை கேட்டுக்குங்க. Thank you.